ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலையும் கூட நம்ம சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, இந்த நாளிலையும் கூட தேவ சமூகத்துக்குள்ளாக நம்முடைய வாழ்க்கை பலனற்று போன ஒரு வாழ்க்கையாக இருக்கலாம். நம்மளை பலப்படுத்த ஒருவரும் இல்லாமல் இருக்கலாம். சோர்ந்து போய் இருக்கலாம். சே, என்னடா அந்த பிரச்சனைலேருந்து எப்படா வெளியே வரப்போகிறோம் அப்படின்னு சொல்லி யோசித்து கொண்டிருக்கலாம். பலவிதமான குழப்பங்களோடு கூட இருக்கலாம். இப்படிப்பட்ட நிலைமையில் வாழ்ந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையை கர்த்தர் அறிந்திருக்கிறார். யோசுவாவும் அப்படி தான் வாழ்ந்து கொண்டிருந்தார். இந்த ஜனங்களை எப்படி வழிநடத்த போகிறேன்னு சொல்லி அந்த மனுஷனை பார்த்து சொன்னார், பலம் கொண்டு திடமனதாயிரு என்று சொல்லி. இன்றைக்கும் ஆண்டவர் நம்மை குறித்தும் அதை தான் சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? சகரியா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புத்தகம் பத்தாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம், நான் அவர்களை கர்த்தருக்குள் பலப்படுத்துவேன், அவர்கள் அவருடைய நாமத்தினாலே நடந்து கொள்வார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் தான் நம்மை பலப்படுத்துகிறவராக இருக்கிறார். அவர் தான் நம்மை நடத்துகிறவராக இருக்கிறார். ஆகையால் பிரியமானவர்களே, யார் நம்மை நடத்துகிறார்களோ அவர்களை சார்ந்து இருக்கலாமே. யார் நம்மை விசாரித்து நடத்துகிறார்களோ அவர்களை சார்ந்து இருக்கலாமே. யார் அவர்? ஆண்டவராகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அவரே நம்மை நடத்துவேன் என்று சொல்லுகிறார். உன்னை பலப்படுத்தி நடத்துகிறேன் என்று சொல்லுகிறார். உனக்கு சகாயம் பண்ணி நடத்துகிறேன் என்று சொல்லுகிறார். நான் உன்னை ஆற்றி தேற்றி நடத்துவேன் என்று சொல்லுகிறார். அப்போ ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில பலப்படுத்தி நடத்துகிறவராக இருக்கிறபடினாலே அவரே சார்ந்து வாழ நமக்கு ஒரு தடையும் இல்லையே. வாழலாமா? அவரே சார்ந்து வாழ்வோம். அவர் தான் நம்மை பலப்படுத்துகிறவர். அவர் தான் நம்மளை நடத்துவேன் என்று சொல்லுகிறவர். ஆகையால் அவரே நம்பி வாழ்வோம். ஒரு நாளும் இடரல் நமக்கு உண்டாயிருக்காது. செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். அந்த நாளிலும் கூட ஆண்டவரே, எங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்து நீர் ஆண்டவரே. அப்பா, பவுல் கூட சொல்லுற, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துனால எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு என்று சொல்லி. ஆம் ஆண்டவரே, அப்பா, எல்லாவற்றையும் செய்யக்கூடியவர் நீர் ஆண்டவரே. எங்களை செய்ய வைக்கிறவர் நீரும் ஆண்டவரே. அப்பா, இது உண்மையே சார்ந்து வாழ எங்களுக்கு கிருபை செய்ய, எங்களை உம்முடைய சத்தியத்தில் உம்முடைய சித்தப்படியாக எங்களை நடத்த வேண்டுமா செபிக்கிறோம். அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இந்த நாளில் பிறந்தநாள் திருமலை கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக செபிக்கிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதித்து செபிக்கிற ஒவ்வொரு ஊழியர்களுக்காக ஆண்டவரே, சபை சபை மக்களுக்காக செபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் பலப்படுத்தி நடத்த இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.